அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் கூட ஊடகத்தில், ஜேர்னலிசத்துல பெரும்பாலும் ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் தான் ஊடகங்களை வந்து நிர்வாகத்துல முடிவெடுக்கக்கூடிய நிலைகள்ல அவங்க தான் இருக்காங்க அப்படின்றது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கே இத்தனை போராட்டங்களுக்கு பிறகு இன்றைக்கே அப்படி இருந்ததுன்னா அம்பேத்கர் எதிர்கொண்ட போராட்டம் அப்படின்றது வந்து எவ்வளவு மோசமான போராட்டமாக இருக்கும் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டிலே கூட நடந்திருக்கு அப்படின்னு நான் படிச்சேன். அதாவது சுதேசமித்ரன் ஒரு பத்திரிகை அந்த காலகட்டத்துல மெட்ராஸ் பிரசிடென்சி, தமிழ்நாடு அன்ற காலத்துல மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு நேஷனல் லீடர்ஸ், தேசிய தலைவர்கள் யார் வந்தாலும் அதை பெரியதாக கொண்டாட்டத்தோடு செய்தியாக வெளியிடக்கூடிய சுதேசிமித்ரன் பத்திரிகையில புரட்சியாளர் அம்பேத்கர் வந்தால் மட்டும் அது ரொம்ப சின்ன செய்தியாகவோ இல்லை செய்தியாக போடாமலோ கடந்து விடக்கூடிய ஒரு சூழல் இருந்ததை சமத்துவம் நினைக்கிறேன், சமத்துவம்ன்ற ஒரு பத்திரிகையில வந்து அதை கண்டிச்சு எழுதுறாங்க. அப்படி ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டிலே இருந்துச்சு. தொடர்ச்சியாக வெகுஜன ஊடகத்தின் புறக்கணிப்பை புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து எதிர்கொண்டிருக்கிறார். அதனால் அவரே ஒரு ஊடகவியலாளராக மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ரொம்ப அவர் ஊடகங்களுக்கு வைத்த பேரை பார்த்தாலே வந்து நமக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு வந்து மக்களை முன்னிறுத்தி அரசியலை எல்லா இடத்திலும் இழுத்தார் அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். மூக்கு நாயக்னு ஒரு பத்திரிகைக்கு வந்து பெயர் வைக்கிறார், குரலற்றவர்களின் தலைவர் அப்படின்னு பொருள். ஜனதான்னு ஒரு பத்திரிகைக்கு பேர் வைக்கிறார். இன்னொன்னு வந்து பகிஷ்கிருத் பாரத், பகிஷ்கிருத் பாரத், விலக்கப்பட்ட இந்தியா அல்லது தீண்டத்தகாத இந்தியா, இப்படி அவருடைய பத்திரிகைகளுக்கு வந்து அம்பேத்கர் பெயர் வைக்கிறார். தொடர்ச்சியாக பெயர் வைப்பதிலிருந்து அவர் ஒரு அரசியலை முன்னிறுத்துகிறார். அதனால இது ரொம்ப மேடை நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லாமே நோக்க உரையில பேசினவங்களும் சொன்னாங்க, தோழர்கள் நிறைய பேர் வந்து சுட்டி காட்டினாங்க. அப்படி இன்றைக்கு இதை கொண்டாட வேண்டிய அரசமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட இந்த கொண்டாட வேண்டிய தேவை அப்படின்றது வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்றது எல்லாருமே சொன்னாங்க. இந்த நாளில் தான் 75 ஆண்டுகளுக்கு முன்னர் அரசமைப்பு சட்டம் இயற்றப்படுகிறது. சரியா இது 4 நாட்கள் கழித்து 30 நவம்பர் 1949 அன்று ஆர்கனைசர்ன்ற RSS பத்திரிகையில ஒரு கட்டுரை வருகிறது. கிட்டத்தட்ட அரசமைப்பை, அரசியல் சாசனத்தை நிராகரிக்கக்கூடிய ஒரு கட்டுரையாக இருக்கிறது. அந்த கட்டுரையில வந்து RSS அந்த ஆர்கனைசர்ல வந்து எழுதுறாங்க, அதாவது இந்த புதிய பாரத்துடைய இந்த புதிய அரசமைப்பின் மிக மோசமான ஒரு விஷயம் என்னவென்றால் இதில் nothing Bharatiya about it, இதில் பாரத தன்மை என்று எதுவும் இந்த அரசமைப்பு சட்டத்தில் இல்லை என்று RSS பத்திரிகையான ஆர்கனைசர் வந்து சொல்லுது. அப்ப அவங்களுக்கு எது பாரத தன்மை கொண்ட சட்டம் எது அப்படின்னு அவங்க பதிலுக்கு சொல்றாங்கன்னா மனுநீதியை சொல்றாங்க. பல வருடங்களுக்கு, பல நூறாண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்ட மனுநீதி வந்து இன்றைக்கு வரைக்கும் உலகின் அட்மிரேஷனை, ஈர்ப்பை, உலகின் என்ன அட்மிரேஷனை என்ன சொல்லணும், ரசனையை ஈர்க்கக்கூடிய ஒரு பிரதியாக இருக்கிறது. Elicit spontaneous obedience and conformity. மனுநீதி என்பது உடனடியாக ஒரு கீழ்ப்படியும் தன்மையை கோருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கனைசர் எழுதுறாங்க. இன்றைக்கு அந்த கருத்தியல் நம்மை ஆட்சி செய்திருக்க கொண்டு ஒரு காலகட்டத்துலதான் இப்படி ஒரு நிகழ்வை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்றத தவிர அதை தாண்டி இந்த நிகழ்வுக்கு வந்து வேற எந்த பொருத்தப்பாடும் எந்த முக்கியத்துவமும் இதை விட பெருசா சொல்ல முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்குமே வந்து இந்த எப்படி இவங்க வந்து தொடர்ச்சியாக கான்ஸ்டிடியூஷன் அண்டர்மைன் பண்றாங்க அப்படின்றத வந்து தோழர் இளங்கோவன் சுட்டி காட்டினாரு.